ஓம் நமோ நாராயணாய. நாலாயிர திவ்ய பிரபந்தம் NaachiyaarThirumozhi Panniranndaam Thirumozhi மற்றிருந்தீர்கட்கு பாடல் ஒன்பது. பிரபந்தத்தில் இது அறுநூத்தி இருபத்தி ஐந்தாவது பாடல். கூட்டிலிருந்து கிளியப்போதும் கோவிந்தா கோவிந்தா வென்றழைக்கும் ஊட்டுக்கொடாது செருப்பனாகில் உலகளந்தான் என்றுயரக் கூவும். நாட்டிற்றலைப் பழியெய்தி உங்கள் நன்மை இழந்து தலையிடாதே சூட்டுயர் மாடங்கள் சூழ்ந்து தோன்றும் துவாரபதிக்கு என்னை உய்த்திடுமின்.
NaachiyaarThirumozhi Thirumozhi பனிரெண்டு பாடல் ஒன்பது. கூட்டில் இருந்து கொண்டு நான் வளர்த்த கிளியானது சதா சர்வகாலமும் கோவிந்தா கோவிந்தா என்று கூவா நின்றது. உணவு கொடாமல் துன்புறுத்தினேனாகில் உலகளந்த பெருமாளே என்று உரக்க கூவான் என்றது. இந்த திருநாமங்கள் என் காதில் விழும்போதே என் சரீரம் புறப்பட கிளம்புகின்றது. ஆகையால் இவ்வுலகில் பெருத்த அபவாதத்தை சம்பாதித்து உங்களுடைய நல்ல பேரை கெடுத்துக்கொண்டு பிறகு ஒருவரையும் முகம் நோக்க மாட்டாமல் தலை கவிழ்ந்து நிற்க வேண்டாதபடி தலை உயர்ந்த மாடங்களால் சூழப்பட்டு விளங்குகின்ற துவாரகையில் என்னை கொண்டு போய் சேர்த்து விடுங்கள். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். My pet parrot, which I nurtured, has been growing up calling Govinda Govinda all the times, even when inside the cage. If I fail to keep food for it to cause agony, it calls out aloud to Trivikrama as Ulagalanda Perumal. All these divine names reach my ears and make me to wish to start from here and go to Lord Krishna. So I don't want to stay here after reaping all insults also, and do not want to get bad name to you all, and I don't want to stand head down with all my bad insults. So please take me to Dwaraka, which has high-rise buildings, and leave me there. Sri Andal Tiruvadikale Charanam.